கிறிஸ்துவே வந்து நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லியிருந்தாலும் யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. இப்போ யோவான் ஸ்நானன் ஒரு தீர்க்கதரிசியாய் விளங்குகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில ஒரு பெரிய தீர்க்கதரிசி, அவர் சொல்றதெல்லாம் நடக்குது அப்படின்றத போல எல்லாரும் அவரை விசுவாசிக்கிறாங்க. அதனால யோவான் ஸ்நானன் சொல்றத அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவருடைய சாட்சியை எல்லாரும் என்ன பண்றாங்க, ஏற்றுக்கிறாங்க. எஸ், இவர் தான் கிறிஸ்து, இவர் தான் மெஸ்ஸியா, இவர் தேவனுடைய குமாரன்னு சாட்சி கொடுத்தது யோவான் ஸ்நானன். அவருக்கு வெளிப்படும் பொருட்டாக தான் இவர் ஜலத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார். அவர் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் மாம்சத்தினால பிறந்தவர் அல்ல, வானத்திலிருந்து உண்டானவர். அதனால அவர் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது இஸ்ரவேலருக்கு வெளிப்படும் பொருட்டாக தான் அவர் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார். இப்போ நாம ஏன் ஞானஸ்தானம் எடுக்கணும்? அவர் ஜலத்தினால ஞானஸ்தானம் எடுத்தார்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஞானஸ்தானம் எடுத்துட்டு வெளியில வரும்போது ஆவியானவர் அவர் மேல வந்து தங்குவாரு. அப்பதான் அவர் கிறிஸ்துன்னு எல்லாருக்கும் வெளிப்படுவாரு. அதனால அவர் ஞானஸ்தானம் எடுத்தாரு. நம்ம எதுக்கு ஞானஸ்தானம் எடுக்கணும்? ஜலத்தினால நம்ம எதுக்கு ஞானஸ்தானம் எடுக்கணும்? மறுபடியும் ஏன் பிறக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். நீங்க ஏற்கனவே மாம்சத்துல உங்கள் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து விட்டீர்கள். தாயின் வயிற்றுல இருக்கும்போது எப்படி இருந்தோம்? தண்ணீரில தான் நம்ம இருந்தோம். எப்படி இருக்கோம்? தண்ணீர்ல, கர்ப்பப்பையில பனிக்குடம் ஒரு இருக்கு இல்லையா, அந்த தண்ணிக்குள்ளதான் இந்த குழந்தை உருவாகுது. அந்த தண்ணியில தான் 10 மாதங்களும் இருக்குது. உலகத்துக்கு வரும்போது அந்த தண்ணீரிலிருந்து தான் வெளியே வருகிறது. அதுதான் மாம்சத்தின்படி பிறப்பது. தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்டாலும் அந்த தாயின் கர்ப்பத்துல இருக்க தண்ணீர் குடத்திலிருந்து தான் பிள்ளை வெளியே வருது இல்லையா? இது மாம்சத்தின்படி பிறப்பது. இப்போ அதே போல ஆவியின் படி பிறக்க வேண்டும் என்றால் தண்ணீரிலிருந்து தான் வெளியே வர வேண்டும். ஞானஸ்தானம் எடுக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? தண்ணீர்ல போய் உள்ள மூழ்கி தானே வெளில வரோம். அப்போ தாயின் வயிற்றுல தண்ணீர்ல தான் மூழ்கி இருந்தோம். வெளிப்படும் போது அந்த தண்ணீர்ல இருந்து வெளிப்படுறோம். அதே போல ஜலத்தினால ஞானஸ்தானம் எடுக்கும்போது ஜலத்துக்குள்ள போய் வெளியில வரோமா, அதுதான் வந்து மறுபடியும் பிறப்பது. நம்ம யாருக்குள்ள அதுல தண்ணியில மூழ்கிறோம்? கிறிஸ்துவை விசுவாசித்து கிறிஸ்துவுக்குள்ளாக தண்ணீரில மூழ்கும் போது அவருக்குள்ளிருந்து வெளியே வருகிறோம். மூழ்கி கிறிஸ்துவுக்குள்ள மூழ்கி அவருக்குள்ளிருந்து வெளிப்படுகிறோம். அப்போ கிறிஸ்துவுக்குள்ள நம்ம பிறந்து விட்டோம். இப்போ மறுபடியும் பிறப்பதென்றால் கிறிஸ்துவுக்குள்ளாக ஜலத்தினாலே பிறப்பது. ஜலத்துக்குள்ள போய் வெளியில வரும்போது கிறிஸ்துவிலிருந்து நம்ம வெளியே வருகிறோம். கிறிஸ்துவுக்குள் நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ நம்ம யாருக்குள்ள பிறந்திருக்கிறோம்? மறுபடியும் பிறப்பது என்றால் கிறிஸ்துவுக்குள்ளாக பிறந்திருக்கிறீர்கள்.
தாயின் வயிற்றிலிருந்து வெளிப்பட்டது, மாம்சத்தின்படி பிறந்தது. இப்போ நீரிலே மூழ்கி கிறிஸ்துக்குள்ளாக பிறக்கும் போது நீங்கள் மறுபடியும் பிறந்து புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள். நீங்க பழைய மனுஷன் இல்லை, இப்ப புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள். ஜலத்தினால மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல வருவார். பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை நாம பெற்றுக்கொள்வோம். கடைசியா தேவன், பிதாவாகிய தேவன் உங்களை பார்த்து, இவரே என் நேசகுமாரன், இவனே என் நேசகுமாரத்தி, இவள் மேல் நான் பிரியமாய் இருக்கிறேன், இவர் மேல் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று தேவனானவர் உங்களுக்கு அவருடைய வார்த்தையை அனுப்புவார். தேவனானவர் உங்களுக்குள்ளாக மகிழ்ச்சி ஆவார், உங்கள் மேல் பிரியமா இருப்பார். ஏன்னா அவர் இப்ப எப்படி பார்க்கிறாரு? கிறிஸ்துவுக்குள்ளாக உங்களை பார்க்கிறார். ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ளிருந்து வெளிப்பட்டீர்கள். உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக பார்ப்பதனால நீங்கள் அவருக்கு பிரியமானவர்களாய், பிரியமான பிள்ளையாய், பிரியமான குமாரனாய், பிரியமான குமாரத்தியாய் நீங்கள் இருப்பீர்கள்.